விடுதலை சிறுத்தை கட்சியின் அக்டோபர் 2 கள்ளக்குறிச்சியில் மது மற்றும் போதை ஒழிப்பு மகளிர் மாநில மாநாடு குறித்து சேலம் மேற்கு மாவட்டத்தின் சார்பாக கலந்தாய்வு கூட்டம் மேட்டூர் மாவட்ட செயலாளர் மெய்யழகன் தலைமையில் 4 ரோட்டில் உள்ள சமுதாய கூட மண்டபத்தில் நடைபெற்றது. முன்னாள் மண்டல செயலாளர் நாவரசன், முன்னாள் மாவட்ட செயலாளர் கனியமுதன், மகளிர் அணி மாநில துணைச் செயலாளர் தில்லைக்கரசி, சிறப்பு அழைப்பாளராக சேலம் நாமக்கல் மண்டல செயலாளர் இமயவர்மன், மண்டல துணை செயலாளர் ஆறுமுகம் மற்றும் மேற்கு மாவட்ட நிர்வாகிகள் ஒன்றிணைந்து ஆலோசனை நடத்தினர்.
அக்டோபர் 2 தேசிய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் தலைமையில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நடைபெறவுள்ள மது ஒழிப்பு மற்றும் போதை ஒழிப்பு பொருட்கள் ஒழிப்பு மாநாட்டின் கொள்கை விளக்க பேரணி சேலம் மாவட்டத்தின் சார்பில் ஓமலூரில் விழிப்புணர்வு பேரணி, கொள்கை விழிப்புணர்வு பேரணி ஓமலூரில் நடைபெறவுள்ளது. அதற்கான துண்டறிக்கை பிரச்சாரம் இன்று சேலம் மேற்கு மாவட்ட செயற்குழு கூட்டத்தில் தலைமையில் நடைபெற்றது. துண்டறிக்கை வழங்கப்பட்டது. அனைவரும் இந்த கூட்டத்தில் பங்கேற்று இந்த பேரணியை.